சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. கண்களில் ஏற்படும் குறைபாடுகளை நீக்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவாரூர். பாடல் மூன்று. அன்றில் முட்டாதடையும் சோலை ஆரூரகத்தீரே, கன்று முட்டி உண்ண சுரந்த காளியவை போல, என்றும் முட்டா பாடும் அடியார் தம் கண் காணாது, குன்றின் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. பாடலின் பொருள்: அன்றில் பறவைகள் நாள்தோறும் தப்பாது வந்து சேர்கின்ற சோலையை உடைய திருவாரூரில் எழுந்தருளி இருக்கின்ற சிவபெருமானே, கன்றுகள் முட்டி உண்ணத் தொடங்கிய பின்னே பால் சுரக்கின்ற பசுக்களிடத்தில் பாலை உண்ணும் அக்கன்றுகள் போல நாள்தோறும் தப்பாது பாடியே உம்மிடத்து பயன் பெறுகின்ற அடியார்கள் பல நாள் பாடிய பின்னும் தங்கள் கண் காணப்பெறாது குன்றின் மேல் முட்டி குழியினில் வீழ்ந்து வருந்துவராயின் நீரே இனிது வாழ்ந்து போவீர். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.